இனிய என் உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, திருமங்கைய பன்னெண்டு ஆழ்வார்களில் ஒருத்தர் திருமங்கை மன்னன். அவருடைய மனைவி குமுதவதி தேவலோக மங்கை. அவர் இந்த பூலோகத்துக்கு வந்த இடம் தாங்க இந்த இடம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சீர்காழி வட்டத்தில் அண்ணன் பெருமாள் கோயில் முன்னாடி உள்ள தெப்பம் தாங்க இது. இங்கே தான் தேவலோக மங்கை இங்கே வந்து இறங்கிய இடம். தினந்தோறும் இரவு வந்துவிட்டு விடியும் பொழுது தேவலோகம் சென்று விடுவார்கள். ஒரு நாள் இவள் மறந்த பொழுது குமுத மலரை பறித்து கொண்டிருக்கின்ற பொழுது இவர் ஒருவரால் வளர்க்க வளர்க்கப்பட்டார். குமுத மலரை பறித்ததால் இவர் குமுதவதி என்றே அழைக்கப்பட்டார். இவரை திருமங்கை மன்னன் திருமணம் செய்ய முடிய முயன்ற போது குமுதவதி தாயார் சொன்ன வார்த்தைகள், நான் ஒரு வைஷ்ணவனைத்தான் திருமணம் செய்து கொள்வேன். இரண்டாவது, தினந்தோறும் அவன் ஆயிரத்தி எட்டு வைஷ்ணவனுக்கு உணவு படைக்க வேண்டும். இந்த இரண்டு கட்டளைகளை ஏற்றால்தான் நான் திருமணம் செய்வேன் என்கிறார். திருமங்கை மன்னனும் இதற்கு இசைந்து குமுதவதி தாயாரை அண்ணன் பெருமாள் கோவிலிலேயே திருமணம் செய்து கொள்கிறார்கள். நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்த சம்பவத்தை நாமும் இன்று நினைவு கூறுவோம். திருமங்கை ஆழ்வார் திருவடியிலே சரணம். குமுதவதி தாயார் திருவடியிலே சரணம். நமஸ்காரம்.